ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா மீன் குழம்பு வைக்க போகிறோம். மீன் குழம்பு அதுக்கு என்னென்ன தேவைன்னு நான் சொல்கிறேன் வாங்க. அதுக்கு மெயினாக வந்து புளி ஊற வச்சுருந்தேன். நான் புளி ஊற வச்சுருந்தேன். அந்த புளியில் உப்பையும் போட்டு சேர்த்து ஊற வச்சுருந்தேன். அந்த புளியை கரைச்சிட்டு அதில் ஒரு தக்காளி போட்டு, ஒரு பச்சை மிளகாய் போட்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் வச்சுருப்போம்ல, காரக்குழம்பு புளிக்குழம்புக்கெல்லாம் வைப்போம்ல வத்த குழம்பு, அந்த குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டில் இருந்தது. அந்த மிளகாய்த்தூளை போட்டு அதில் வந்து என்னென்ன போட்டு அரைச்சி வைப்பேன்னா, கொத் இந்த தனியாக, காஞ்ச மிளகாய், மஞ்சள் மூணும் போட்டு அரைச்சிட்டு வந்து வச்சுருப்பேன் நான். அந்த குழம்பு மிளகாய்த்தூளை போட்டு நான் கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். க கொஞ்சமாக தான் போடுவேன். சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் தேங்காய், தேங்காயில் வந்து சோம்பு, ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். மிக்சியில் தான் அரைச்சிருக்கேன். அம்மியில் அரைச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். அப்புறம் இந்த மீனை கழுவி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மீன் பேர் வந்து காரப்பொடியாம். எங்கள் எங்கள் பாட்டியெல்லாம் சொல்லியிருக்காங்க காரப்பொடி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்னு. சரி வாங்க, இது இப்போ எப்படி கொ குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேவா? இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாருங்கள், இதில் தான் மீன் குழம்பு வைப்பேன். மண் சட்டியில் மீன் குழம்பு வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எனக்கு மண் சட்டி என்ன ஆகுதுன்னா உடஞ்சி போயிடுது ஃப்ரெண்ட்ஸ். நான் கழுவும் போது அந்த சிங்கில் போடுறேன்னு சொல்லி உடச்சிட்றேன். அதனால் இந்த இதிலே வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். பாருங்கள், சட்டி சூடாகட்டும். சூடாயிடுச்சு. இதில் நான் நல்லெண்ணெய் தான் விடுறேன். பாருங்கள், நல்லெண்ணெய் விடுறேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. ஐயோ நிறையா விட்டுட்டேனோ, இல்லை பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். தாராளமாக எண்ணெயை விட்டுக்கோங்க. அதில் எண்ணெய் காஞ்சோடனே பாருங்கள், கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக வெந்தயம் தெரியுதுங்களா? கொஞ்சமாக வெந்தயம். அது எண்ணெய் காஞ்சோன்னே அந்த வெந்தயம் போடணும். எப்படி காயுதுன்னு பாருங்களேன். என்ன தெரியுதுங்களா காயுறது? பாருங்கள், காஞ்சோன்னே கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டேன். அது லைட்டாக பொரிஞ்சு வரணும். ஏன்னா இதில் வந்து ஒரு சீக்ரெட் இருக்குது பாருங்கள். காரக்குழம்பா இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், அது வந்து கொஞ்சம் லைட்டாக பொரிஞ்சு வரும்போதே நம்ம அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன செய்யணுமோ செஞ்சிடணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா கசந்துரும் குழம்பு. இந்த பாருங்கள், இது வந்து வடகம். வடகம் வடகமும் நிறைய போடக்கூடாது, குழம்பு நல்லாவே இருக்காது, ஸ்மெல்லு ஓவராக இருக்கும். அதனால் வடகமும் கொஞ்சம் தான் போடணும், வெந்தயம் கொஞ்சம் போடணும். அப்புறம் இந்த பாருங்கள் சின்ன வெங்காயம்.
அது பொரிஞ்சு வந்தோடனே இங்கே பாருங்கள், பாருங்கள் பொரிஞ்சிட்ருக்குதுங்களா? ஓகேங்களா? நல்லா பொரிஞ்சு ப்ரௌனாக வந்துட்டு இந்த டயத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல குழம்பு, அதை பாருங்கள். இங்கே பாருங்கள், கரண்டியை மாற்றிக்கிட்டேன். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் கரைச்சி வச்சுருக்க இந்த குழம்ப இங்கே பாருங்கள், கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். நான் அடுத்த முறை வந்து இந்த குழம்பு கரைக்கும் போது உங்களுக்கு சொல்கிறேன். அவ்வளோதான், பாருங்கள். ஓகேங்களா? அவ்வளோதான். இதுக்கப்புறம் அந்த குழம்ப மூடி போட்டுடலாம். மூடி கொதித்து வந்தோன்னே தான் தேங்காய் போடணும். இப்போ கொதிக்கிறதுக்கு முன்னாடியே தேங்காய் போட்டோம்னா என்ன ஆகும்னா குழம்பு தண்ணியாக போயிடும். கொதித்து வந்தோடனே அந்த தேங்காய் போடும்போது அது வந்து அந்த திக்னஸ் அப்படியே இருக்கும். ஓகேவா? மூடியாச்சு. அப்புறம் இதுக்கப்புறம் தேங்காய் போடணும். இப்போது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஓப்பன் பண்ணுறேன், அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ தான் நுர கட்டி வருது. இன்னும் கொதிக்கணும். கொதித்ததுக்கு பிறகு தான் தேங்காய் போடணும். ஓகேவா? பாருங்கள், இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து கொதிக்கும், கொதிச்சிட்ருக்கும். பார்த்தீங்களா? கொதிக்குது பார்த்தீங்களா? கொதிக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த டயத்தில் என்ன செய்யணும்னா நம்ம வந்து தேங்காவை போட்டுற வேண்டியதுதான். தேங்காவை போட்டுடணும் இந்த டயத்தில். கரெக்டாக இந்த டயத்தில் தேங்காவை போடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காவை போட்டுடணும். தேங்காவை போட்டுட்டு பாருங்கள், பாருங்கள், தேங்காவை சிம்மில் வச்சிடணும். ஃபஸ்ட்டு கொதிக்கும் போதே போடாமல் சிம்மில் வச்சுட்டு தேங்காவை என்ன பாருங்கள், தேங்காவை போட்டுட்டு ஓகேவா? இங்கே பாருங்கள், ஓகேவா? தேங்காய் போட்டாச்சு பாருங்கள். கொஞ்சம் ஹீட்டு வச்சுட்டு இங்கே பாருங்கள். இப்போ தேங்காய் போட்டோன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதுங்களா? தேங்காய் போட்டாச்சு. இப்போ கொதிக்க ஆரம்பிச்சுது. ஓகேங்களா? சரி, கொதிக்கட்டும்னு சொல்லிவிட்டு நம்ம மூடி வச்சிட வேண்டியது தான். மூடி வச்சுட்டு நல்லா கொதித்து கொஞ்சம் சுண்டி வரணும். சுண்டி வந்தோடனே தான் சுண்டி வந்தோடனே பாருங்கள் கொதிக்குது பாருங்கள். கொதித்து சுண்டி வந்தோடனே மீனை போடணும். இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதை மூடி வச்சுட்டு வந்து குழம்பு மூடி வச்சுட்டு வந்து ஏழு நிமிஷம் ஆகுது. இப்போ பார்க்கலாம். பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு தாளிச்சோம் தெரியுங்களா? தாளித்த எண்ணெய் எல்லாம் தலை வந்து விட்டுருக்கு பாருங்கள் பிரிஞ்சு. ஃபஸ்ட்டு வெங்காயம் வெந்தயம்லாம் போட்டு தாளிச்சோம்ல, அந்த எண்ணெய் எல்லாம் அப்படியே பிரிஞ்சு வந்துட்டுருக்குன்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? குழம்பு குழம்பு ரெடி ஆனாதான் குழம்பு ரெடி ஆனாதான் உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். சரிங்களா? இந்த ஸ்டேஜில் என்ன செய்யணும்னா, இந்த ஸ்டேஜில் பாருங்கள், இந்த மீனை எடுத்து போட்டுற வேண்டியதுதான் ஒன்று ஒன்றா. பாருங்கள், ஃபஸ்ட்டு குழம்ப ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இங்கே பாருங்கள். ஓகேங்களா? கொஞ்சம் திக்காயிருச்சுங்களா? திக்காக இருக்குதுங்களா? இப்போது இந்த மீனை போட்டு போட்டு விட்டுற வேண்டியதுதான். மீனை போடும்போது பாருங்கள், ஓகேங்களா?
இப்போ நம்ம மீனை போட்டு விட்டு ஒரு கிண்டை கிண்டி விடணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து நம்ம கிண்டவே கூடாது மீன் குழம்ப, மீன் உடஞ்சிரும். இங்கே பாருங்கள், போட்டு மீனை போட்டு இங்கே பாருங்கள், கிண்டிட்டேன்னா அவ்வளோதான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இது அப்படியே மூடி வச்சுட்டா போதும். இங்கே பாருங்கள், ஓகேவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மூடி வச்சுட்டு சிம்மில் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம் வாங்க. ஒரு ஃபோர் மினிட்ஸ் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் எடுத்து மீனை காட்டுட்டுங்களா? மீனை காட்டுட்டுங்களா? மீனை எடுத்து காட்டணுன்னா யோசனையாக இருக்குது. அப்படின்னா மீன் எடுத்து காட்டினா மீன் உடஞ்சிரும். இருந்தாலும் என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு காட்டுறேன் நான். பாருங்கள், தெரியுதுங்களா? அவ்வளோதான். எப்படி நம்ம ஆரம்பத்தில் எண்ணெய் விட்டு தாளிச்சோம்ல, அதெல்லாம் எப்படி எவ்வளோ இதாக வெளில வந்துருச்சு பாருங்கள். அப்போது குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஆஃப் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஆஃப் பண்ணிட்டு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம அடுத்த ஒரு ரெசிப்பியில் சந்திக்கலாம். பாய்.